உடைஞ்சு விழுந்தா நான் கேமராவை கொண்டு பறந்துடுவேன். துளசியின் கையில என்னது சிக்கன் இருக்கு. உள்ளுக்குள்ள போயிட்டு பார்ப்போம் என்னென்ன விஷயங்கள் இருக்கு பூங்காத்துல. அந்த பைக்கும் அந்த பாட்டும் நிறைய ஃபேமஸ். நான் ஜான்சன்,
நான் துளசிகா. நான் தேவி.
மூணு பேருக்கும் அந்த மாறி மாதிரி கேக் தீத்துற மாதிரி தீர்த்த பண்ணி இருக்க முடியும். ஏஞ்சலாம் மெக்கொண்டு சார்ஜ் இல்லை, பழுதா போட்டு அப்புறம் மெக்கெல்லாம் எடுக்கணும். நாங்களே இப்போ எங்க நிக்கிறோம்னு சொன்னா Vavuniya ல நிக்கிறோம். Vavuniya க்கு என்னத்துக்காக வந்தேன்னு சொல்லி நாங்க இதுல காணொலி ஒன்று போடுவோம், ரயில் பயண காணொலி என்ன. அப்ப Vavuniya ல வந்ததுக்கு சரி நாங்க ஒரு அலுவல் ஒன்று இருந்தது, அலுவலை முடிச்சுட்டு நாங்க எங்க போவோம் எங்க பார்ப்போம்னு சொல்லியிருந்தோம். இங்க ஒரு பூந்தோட்டம் ஒன்று இருக்காம் பூங்கா. அப்ப நாங்க நிக்கிற ரோட்டு வந்து Vavuniya பல்கலைக்கழகம் இலங்கை என்று இருக்கு. அப்படியா? அதான் பல்கலைக்கழகம் இருக்கு. அப்ப துளசிக்கு பூங்கா பிடிக்குமா?
ஓ.
அப்ப இன்றைய தினம் வந்து யாழ்ப்பாணத்திலிருந்து துளசியை வந்து இழுத்து கொண்டு வந்துட்டோம் எங்க வீடியோகளுக்கு வேற சொல்லி. அப்ப துளசிக்கு வந்து வெளியில திரிஞ்சு ஒரு வீடியோ போடுற காசு என்ன எங்களோட சேர்ந்து. அப்ப ஜான்சன் ஃபேமிலின்னா துளசியும் ஒரு ஆள் தான் அதுக்குள்ள. அப்ப அந்த வகையில வந்து இப்ப நாங்க வந்து அந்த பூங்காவுக்கு தேடி போவோம். சரியான வெயிலா இருக்கு. பட் பூங்காண்டாங்க நிறைய மரங்கள் இருக்கு, முகங்கள் போனோம், சரியான வேர்வை ஊத்தி கொண்டு இருக்கு எங்களுக்கு. என்ன மாறி மாறி கசியுது அப்படியே. உங்களுக்கு வீடியோவுக்கு தெரியுதோ தெரியாது. அம்மா நம்ம பேசாம இருக்கிறோம்.
சொல்லுங்க என்ன?
சரி, அப்ப அந்த வகையில நாங்க இப்ப அந்த பூங்காவை தேடி போவோம். பூங்கால வந்து என்னென்ன விஷயங்கள் இருக்கு, நாங்க அங்க என்னென்ன பாக்குறோம்னு சொல்லி இந்த காணொலியில காட்டுவோம். புதுசா யாராச்சும் இந்த காணொலிக்கு வந்தீங்கன்னு சொன்னா மறக்காம லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. அது ஒரு வகையில எங்களுக்கு வந்து ஆதரவா இருக்கும்னு சொல்லிக்கொண்டு காணொலிக்குள்ள போகலாம் வாங்க. எப்படி இருக்கிறாங்க எங்களிடங்கள் என்ன நல்லா தான் இருக்கிறாங்கள். Vavuniya யோ யோ ஐயோ, அது என்ன பாட்டு? இப்ப ரெண்டிங்க ஒரு பாட்டு ஒன்று போகுது. என்ன பாட்டுண்டா? என்ன ஒரு நாள் கனவே அது பல நாள் நினைவே எக்கங்கள். அந்த பைக்கும் அந்த பாட்டும் நிறைய ஃபேமஸ். இப்ப யாழ்ப்பாணத்துல ரெண்டிங் எடுத்தோம்னா அந்த பைக்கும் அந்த பாட்டும் தான் ரெண்டிங்கா போய் கொண்டிருக்கேன். அது ஏன்னு சொல்ல மாட்டேன், நீங்க டிக்டாக்ல சர்ச் பண்ணி பாருங்க அந்த பாட்டு ஏன் ஃபேமஸ். அதான். ஸோ இப்போ நாங்கள் வந்து அந்த பூங்காவை தேடி போய் கொண்டிருக்கிறோம். ஒரு பெரிய சந்தி ஒன்று, சந்தியில பாருங்கள். இந்த பக்கம் என்ன இருக்கு துளசி? கூட்டங்கள் திணைக்களமா, கட்டடங்கள் திணைக்களமா? அப்ப ரோட்டுக்கு சைட்டா வேற ஒரே வாகனங்கள் போகுது. நான் இப்ப ஆக்சிடென்ட் கூட. உண்மையிலே இலங்கையை பொறுத்த வரைக்கும் எங்கட யாழ்ப்பாண மாவட்டம் வந்து சரியான வெயில்.
இடம் பக்கம் திரும்பினா
எவ்வளவு மரங்கள் இருந்தாலுமே வந்து ஒரே வெயிலா இருக்கு என்னடி, அது ஏன்னு தெரியல. ஆனா மரங்கள் வந்து முடிஞ்ச அளவு நிறைய வளர்க்கணும் எங்களோட நாட்டுல. எங்களோட நாட்டுல என்று இருந்தால் எங்களோட மாவட்டத்துல வளர்க்கணும் என்ன, இல்லாட்டி கடும் சிக்கல். அப்படி ரோட்டு சைட்டா வாங்க.
போகும் போல ஸ்கூல் இருக்கு போல. நான் பூங்கா இந்த பக்கம் வந்து ரைட், இந்த பூங்காக்கு கிட்ட போயிட்டோம். நாங்க நடந்து போறோம். பாருங்க, உண்மையிலே நான் சொன்னேன், நான் நினைச்ச மாதிரி பூங்கான் இருந்தா பாருங்க, எவ்வளவு மரங்கள் சோலையா வந்து மரம் இருக்குது. இந்த இடத்துக்குள்ள வரைக்கும் வந்து உண்மையில ஒரு குளிர்ச்சியா இருக்குது பாருங்க. Vavuniya ல வந்து இப்படி ஒரு இடங்கள் இருக்குன்னு சொல்லி. ஸோ இன்றைக்கு பூங்காக்கள் என்னென்ன விஷயங்கள் இருக்கு அப்படிதான் பார்க்க போறோம். அம்மா விறுவிறுன்னு நடந்து போய் கொண்டிருக்கிறா வெயிலுக்கு. ரைட், இப்ப வெயில் என்று தாண்டி நிழலுக்குள்ள வந்துட்டோம். அங்க பாப்போம் பாக்கத்துல. ஸோ இப்ப கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு. இந்த பாருங்கோ பூங்கா இருக்கு பாருங்க, முழு சோலையா தான் இருக்கு. உள்ளுக்குள்ள போயிட்டு பார்ப்போம் என்னென்ன விஷயங்கள் இருக்கு பூங்காக்குள்ள என்ன மாதிரி என்று சொல்லிட்டு. வாகன பார்க்கிங்களும் கூட வந்து இதுகளுக்கு தான் விட்டுருக்கு. நான் நினைக்கிறேன் அங்கால பக்கம் வந்து ஸ்கூல்கள் ஏதாச்சும் இருக்கும் போல என்ன. ஸோ நாங்கள் இப்ப பூங்காக்குள்ள வந்துட்டோம். அப்ப நாங்க Vavuniya வந்தோடனே எதை எடுத்தோமோ இல்லையோ ஒரு ஃப்ரெண்டை பிடிச்சிட்டோம். வாடா வாடா இங்க வா, பழகினோடனே வாடா போடான்னு 5 நிமிஷத்துல பங்காளி ஆகிட்டோம். Nice to meet you. வராங்க கீழே. உங்களோட பேர் என்ன?
ஜெயந்தன்.
சத்தமா சொல்லு.
ஜெயந்தன்.
ஜெயந்திரா.
ஓ.
Vavuniya விடம்
Vavuniya பூந்தோட்டம்.
பூந்தோட்டமா?
ம்.
அதாவது நாங்கள் ஒரு ஆஃபீஸ் ஒன்று போயிருந்தாங்க. அந்த ஆஃபீஸில் வந்து ஆள் அம்பிட்டது, அதாவது காய்ச்சவர் கதை கொடுத்து கொண்டு போக ஆள் வந்து எங்கட யாழ்ப்பாணத்துலான் இருந்தவராம். யாழ்ப்பாணம் உரும்பிரால இருந்தவராம். உரும்பிரால வந்து வைஃப் இருக்கா என்ன சொன்னீங்க? இல்லையா? அப்படி இல்லையா?
சேல்ஸ்.
சேல்ஸ் ரேப்பாக இருந்தவர் வந்து. அப்போ அந்த வகையில் அவரும் சேர்ந்து அப்படியே பார்க்க வந்துட்டாரு, என்ன சுற்றி பார்ப்போம்னு சொல்லி
அதுதானே வளமையாக இருக்கிறார்.
இருக்கிறது. சொந்த இடம் எங்க?
இந்த இடம் India.
சொந்த இடம் India.
ஓ.
India விடம் India சேலம்.
India சேலம்.
India பிடிக்குமா Jaffna பிடிக்குமா?
எனக்கு India தான்.
India பிடிக்கும். India உங்களோட சொந்த ஊர் மாதிரி வராது என்ன?
ம், சந்தோஷம்.
அவங்க அவங்களுக்கு அவங்க அவங்களோட சொந்த ஊர் மாதிரி எப்பவுமே வராது. சேலத்துல வந்து என்ன ஸ்பெஷல்?
சேலத்தில் மாங்க.
மாங்காய் ஸ்பெஷல்.
ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பேசும்.
மாம்பழம் மாம்பழம், மல்கோவா மாம்பழம், சேலத்து மாம்பழம். ரைட் ரைட், அந்த பாட்டில் இருக்குன்னு. Right, okay. அப்போ சேலத்து மாம்பழம் தான் அங்கே ஃபேமஸ் போல. அப்போ இந்தியாவுக்கு வந்து அவங்கள சந்திக்கலாம் சேலத்துல. இவர் வந்து இந்தியாவுக்கு போக போறாரு. அப்போ இப்போ கொஞ்ச நாளைக்கு தான் இங்கே இருக்க போறாராம். அப்போ போயிட்டு அவரே அங்கே சந்திக்கலாம். அந்த என்னோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்துக்கொள்வீங்க, நாங்கள் என்ன ஆஃபீஸுக்கு போனோம், என்ன மாதிரி ப்ரொசீஜர்னு சொல்லி பார்ப்பீங்க. அப்போ வந்ததுக்கு வீடியோ ஒன்றுமே இல்லை, கண்டென்ட்டே இல்லாதவங்க தான் இப்படி ஏதாச்சும் ஒன்று காய்ச்சி விடுவாங்க. சரின்னு இந்த பார்க்க காட்டுவோம். என்ன எங்களை தங்கச்சி ஆகல இப்போ பார்க்கல ஓடி குச்சி விளையாடுவீங்க. ரைட், அங்கே ஸ்கூல் பிள்ளைகள் வந்து இருந்து விளையாடுதுகள் பாருங்க. இவ்வளோமே.
இங்கே யாழ்ப்பாணம் Jaffna
இப்ப போயிட்டு ரங்கு பாமாக்கள் அப்படி ரங்கு ஏன் பாப்பா துளசி இப்போ அதுக்கால வரணும். இல்லை இதுக்கால இதுக்கால அவ வந்துட்டு இப்ப ஏறி இதுல வர போறாங்களாம். பாப்போம் என்ன நடக்குன்னு சொல்லி ஏறி விழுந்து விட்டுறாங்க. அப்புறம் வீடுகளுக்கு கொண்டு போயிடலாம். அதனால ஓ ஓ வாங்க ஓடியாங்க வாங்க இருந்து உள்ளுக்கு எறியிடம்.
சின்ன பிள்ளைகள்
அப்ப இந்த பக்கம் ஊஞ்சால் அதுகள் எல்லாம் இருக்கு. ஓ அப்ப தங்கச்சியாக்கள் வந்து ஊஞ்சால் ஆடி காட்ட போயிடுமா.
ஊஞ்சல் ஆட
ஊஞ்சால் ஆட தெரியாது, ஊஞ்சால் எல்லாம் ஆடி காட்டினேன். ஸோ நீங்களும் Vavuniya சைட்டுகளுக்கு வந்து இப்படி ஊஞ்சால் எல்லாம் ஆடி கொஞ்சம் மகிழலாம். என்ன துளசின்ற கையில என்னது தும்பு முட்டாஸ், தங்கச்சின்ற கையில டிப்பி டிப்பி, அம்மாண்ட கையில ஒன்றுமே இல்லை.
உங்களோட டாக்குமெண்ட் தான்.
டாக்குமெண்ட்ஸ் தான் இருக்குண்டே வந்து. ஓகே, நெக்ஸ்ட் அடுத்து என்ன வேலை போறீங்க? ஓகே, துளசி இப்போ அந்த கூண்டுக்குள்ள போய் காட்டுவா. துளசி அந்த கூண்டுக்குள்ள போய் காட்டினா கடைசியா ஒன்றை கொண்டு போய் மரங்களை பார்த்து எப்படி இருக்குங்க. ஓ என்ன விளையாடுறது, என்ன விளையாட்டு? அதுக்கு ஒரு அங்கினா காண மாட்டேன். அப்படியே உலகில் பூந்து போவோம். இப்போ அதுக்கு ஒரு பெரிய அல்சேஷன் விட்டுட்டோம். உள்ளுக்கு ரங்கினவங்க என்ன விளையாட்டு?
இது யான் சொல்லிட்டு மேல இது சுத்துறது.
சுத்துறதோ? என்ன சுத்துறது? எது
ஊஞ்சல் மாதிரி அப்படி இருக்கு சின்ன பிள்ளைகளுக்கு.
ஊஞ்சல் என்ன எப்படி இருக்கும்? துளசி ஒரு ஜிம் மாஸ்டர் தான் என்ன. ஆனா இங்க கூட வந்து என்ன சொல்றது, அப்படி இங்க அது விளையாடுவீங்களோ? வாங்க பாப்போம். ஒரு குழந்தைகள், சிறார்கள், சிறுவர்கள் வந்தால் அவங்களுக்கு ஏற்ற ஒரு அனைத்து என்ன சொல்றது விளையாட்டு பொருட்களும் இங்கே இருக்கு. உங்களோட வெயிட்டு கூட என்ன இது? இல்லை உடையாது உடையாது. நல்ல வடிவா இருக்கு இடம், பிளேஸ். ஓகே, இப்போ எங்களோட தங்கச்சியும் துளசியாம் வந்து ஏற போயினோம். அதே பாருங்க நாக்கள் இது ரைட். கவனம் கவனம் விழாம நீ ஒட்டி வை. மோட்டர் சைக்கிள் இருக்கிற மாதிரி மோட்டர் சைக்கிள் இருப்ப.
மோட்டார் பைக்ல இருக்கிற மாதிரி காலை எடுத்து உயர்த்தி வை, வீரமா இருக்கும். ரைட், டிபி டிபி வச்சுட்டு பாருங்க. உடைஞ்சு விழுந்தா நான் கேமராவை கொண்டு பறந்துடுவேன். உண்மையிலே இந்த இடங்கள் வந்து நான் நினைச்சு நாங்கள் தங்கச்சியால் ஒன்று விளையாட விடுவோம். உண்மையில ஒரு சின்ன சின்ன பிள்ளைகளுக்குரிய விளையாட்டுகள் தான் இங்கே இருக்கு நிறைய. ஆனா இதை விட கிளிநொச்சி பார்க்கும் கொஞ்சம் ஓகே. ஓ, கிளிநொச்சி கொஞ்சம் ஓகே. இது வந்து ஒரு ரிலாக்ஸ் பண்றதுக்கு இடமா தான் இருக்கு இந்த இடத்துல வந்து. அப்போ ஓடி போய் ஒரு சோடா வாங்கிட்டு வந்து எடுத்துட்டு இருக்கலாம். ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு கார்டன் பிளேஸ் மாதிரி இருக்கு. இங்க இருந்து காய்ச்சிட்டு இருக்கலாம். இருந்து ஆ இது யா அதுவும் மூஞ்செல்லாம் வெயிலுக்கு பூ பெஞ்சியா இருக்கு எல்லாத்தையும்.
கலாச்சாரம்.
அதான் பில்டிங்க்கு அந்த சைட்ல கலாச்சார மண்டபம்னு சொல்லிட்டு நம்ம சேலம் தம்பி சொல்றாரு. அது ஊஞ்சல். காலால அமர்த்தணும், இப்படி காலால உடைஞ்சு விழும், கீழே டட்டாரன்னு விழும். இந்த பார்க்கில் வந்து சிறார்கள் முதல் பெரியார் வரை எல்லாருமே வந்து விளையாடக்கூடிய ஒரு இடங்களா இருக்கும். ஒரு ரிலாக்ஸ் பண்ணிட்டு போகலாம். என்ன ஓ Jaffna பார்க் மாதிரி இல்லையா எங்களோட தங்கச்சி சொல்றாங்க. ஓ Jaffna பார்க் கொஞ்சம் இதோட பெரிய பார்க். ஓ, எல்லா ஸ்பெஷலிட்டியும் இருக்கு, எல்லாரும் விளையாடலாம். கொஞ்சம் பெரிய தேச வழி அது. சரி ஓகே ராங்க, அது பெரிய ஆக்கள் விளையாடுற இடம். விட்டாரு விளையாடுவீங்க. ஆனா இங்க கூட ஊஞ்சல் தான் இருக்கு. என்னடி கூட ஊஞ்சல் தான் இருக்கு கொடுத்து.
வேற எங்க போறதுங்க?
அப்ப துளசி, இந்த பூங்காவை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? எப்படி எல்லாம் விளையாடுனீங்க? நாங்க கொஞ்சம் இந்த பூங்காவை பற்றி சொல்லுங்க பாப்போம்.
பூங்கா பத்தின்னு இதுல பெரிய அக்கா வந்து பெருசா விளையாடிடாது, சின்ன பிள்ளைகள் தான் இது சரி.
விளையாடல சரி, அப்ப என்ன கையில் அது தும்பு முட்டாசு.
ஆனா தும்பு மிட்டாஸ் ஓ 100 ரூபா.
எவ்வளவு தும்பு முட்டாசு? நீங்க சொன்னீங்க.
உங்களை தான் மாய் தேவைங்க எதிர்பார்த்து நான் அத்தையை காட்டி அத்தையை வாங்கி போடுறேன்.
நீங்க மோங்கலுவ போயிட்டு அப்படி வேணா என்ன செய்யறது?
நான் அதெல்லாம் வந்து
நான் என்னோட வந்திருந்தா உங்களுக்கு வாங்கி வந்திருக்கேன். தும்பு முட்டாசு
வந்து வருவாங்க, அதான் அதுல நின்று பார்த்து கொண்டு
பார்த்து வந்துருக்கீங்க. அவ உண்மையில ஒரு குழந்தை பிள்ளையே மாட்டீங்க தும்பு முட்டாசு எல்லாம் சாப்பிடுற அளவுக்கு இதுல வந்து ஊஞ்சல் ஆடி. ஆனா இங்க கூட ஊஞ்சல் தான் இருக்குன்னு.
ஊஞ்செல்லாம்
இருக்குல்ல.
ஒரு 6 7 ஊஞ்சல் கிட்டே இருக்குதுல.
அப்ப இருக்குண்ணே.
புரியும் புரியும்பா. ம். வீடியோ நல்லா இருக்கு.
இதுதான் பூங்கா, கிளிநொச்சி பூங்கா. அவ்வளோத்துக்குன்னு சொல்லி இல்லை, கூட ஊஞ்சலும் சர்க்கேஸும். ஒரு வந்து ஒரு வெயில் டைம்ல இளைப்பாறிட்டு போகலாம். ஒரு சின்ன பிள்ளைகளை கூட்டிட்டு வர்றதுக்கு இந்த இடம் ஓகேயா இருக்கும் உங்களுக்கு. ஒரு டிக்கெட்டும் பெரிய கணக்கு இல்லை. ஒரு டெண்டர் எடுத்திருக்காங்க. டெண்டர் ஒரு 100 ரூபா அப்படிதான் டிக்கெட் ஒரு ஆளுக்கு. 50 ரூபாயா? ஒரு ஆளுக்கு 50 ரூபா டிக்கெட். அந்த இடத்துல பாருங்க, எவ்வளோ ஒரு அழகான ஒரு மீன் தொட்டிகளும் இருக்கு. விதவிதமான மீன்கள் வந்து டிசைனாக இருக்குது பாருங்க. அதுக்குள்ளே பாருங்க கொஞ்சம் பெரிய மீன்கள் வந்துருக்கு. இந்த வந்து அந்த வெள்ளை மீன் ஒன்று இருக்குது. உங்களுக்கு தெரிஞ்சுட்டுன்னு சொல்லி யாராச்சும் கமெண்ட் பண்ணுங்க. இந்த
நீங்க ஒரு யூடியூபர். நீங்க ஒரு யூடியூபர். இங்க இருங்க, நல்லா இருக்கு இந்த வாட்டர்.
ஸோ நம்ம ஃப்ரெண்ட் பண்ணி நிற்கிறாரு, Vavuniya போய்,
Vavuniya பொடியன்.
Vavuniya பொடியன். ஸோ அப்போ பார்த்தோம்னு சொன்னால் Vavuniya வில் வந்து ஒரு மண்டபம் ஒன்று இருக்குன்னு. அந்த மண்டபத்து பக்கத்தில் வந்து ஒரு பூங்கா ஒன்று இருக்குது. இந்த பூங்கா வந்து உண்மையிலேயே என்ன சொல்றது, இப்படி ஒரு பெரிய பூங்கா, ஆனால் சின்ன குள்ள மாதிரி தான் பெறலாம்.
சின்ன பிள்ளைகள்.
அப்போ இந்த அடிக்கிற வெயிலுக்கு வந்து சோடாக்கள் தான் கணக்கு கேட்குது. நம்ம என்னம்மா கதைங்க போன ஏதாச்சும் வீடியோக்களை வந்தால் கதைங்க.
ஓம் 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 சொல்லுங்க. சோடா தண்ணி நீங்க
ஓ ம்
ஓமடி
நீங்க எப்படி வச்சு உண்டு
எப்படி வையும்?
அங்கதான் கிளம்பிட்டு.
கிளஞ்சி.
ஆ
சரி, அவ துளசிக்கு வந்து எறும்பு கழிச்சு போட்டுது. துளசி வந்து எறும்பு புத்துல காலை விட்டுட்டா எங்களோட யூடியூப் சேனல்ல வந்த மாதிரி.
அந்த
அப்ப அந்த வகையில இன்றைய காணொலி வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்க நினைக்கிறேன். மறக்காம பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து தாங்க. மேலும் மேலும் இன்னும் காணொலிகளை வந்து உங்களுக்கு தருவோம்னு நாங்கள் உச்சாம. அப்ப துளசி வந்து ஒன்றை கொண்டு கேட்டிருந்தவா ஒன்றை கொண்டு வாங்கி கொடுத்தாச்சு. அப்ப அம்மாவோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எப்படி இருந்தது? உங்களுக்கு நீங்கள் ஒரு வயதுக்கு ஒரு பெரிய ஆள், இந்த பார்க்கல வந்து அதில் ஊஞ்சல் ஆடினீங்கள், உங்களோட மேனில வந்து எப்படி இருக்கு?
சின்ன
சும்மா அன்றைக்கு ஒரு சந்தோஷமா இருந்தது.
சந்தோஷமா இருந்தது. எப்படி சந்தோஷமா இருந்தது?
நாங்கள் தங்கச்சிக்கு ட்ரீட்மெண்ட் செய்ய போறோம், அதை நினைச்சு தான் சந்தோஷப்படுறேன். வெற்றிகரமா முடியணுமென்று எல்லாம் வல்ல ஆண்டவரை வேண்டுகிறேன்.
வேண்டுகிறேன். Right, okay. அப்படின்னு சொன்ன அம்மாவுக்கு வந்து ஒரே ஒரு சந்தோஷம், எங்க தங்கச்சின்ற வருத்தம் எப்படியாச்சும் குணமாக வேண்டும் என்று. அப்ப அதை நினைச்சுதான் அம்மா கூட சந்தோஷம். எங்க அம்மாவோட முகத்தை பார்த்தாலே தெரியும், கரடி மாதிரி முடிச்சு கொண்டிருப்பா. ஐயோ. அப்ப அந்த வகையில இந்த காணொளி வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தாருங்கள். மீண்டும் ஒரு மகிழ்ச்சியான காணொளியில வந்து உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜான்சன்.
நான் தேவி.
நான் துளசிகா.
பாய்.
பாய்.